வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையிலேயே இன்றைக்கி சமையலை முடிக்க போகிறோம். 12 மணிக்குள்ள பூஜை பண்ணணும். அதனால பூஜை பண்ணிட்டு தான் நாங்கள் விரதம் விட திருச்செந்தூர் முருகனுக்கு நாங்கள் மாலை அணிஞ்சு பாத யாத்திரை நடக்க போகிறோம். அதனால இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் புளிக்குழம்பு வச்சு நாங்கள் சீனரைக்காவை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட போகிறோம். குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிடுவோம் விரத சாப்பாடு. உங்கள் எல்லா பேர்த்துக்கும் திருச்செந்தூர் முருகனின் அருள் கிடைக்கணும் உங்கள் எல்லா பேர்த்துக்கும். அதனால நீங்களும் நல்லா செழிம்பாக இருக்கணும், நல்லா இருக்கணும். அதனால நாங்கள் திருச்செந்தூர் முருகனுக்கு பாத யாத்திரை நடக்கிறோம். அதனால உங்கள் எல்லாத்துக்குமே நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் கமெண்டில் எனக்கு நல்ல விதமாக சொல்கிறீங்க, உங்களுக்கு நான் சேர்த்தே வேண்டிக்கிறேன். நீங்களும் எங்களை நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க நிறையா பேர். அதனால உங்களுக்கும் திருச்செந்தூர் முருகன் அருள் கண்டிப்பாக கிடைக்கணும். எல்லா மக்களும் நல்லா செழிம்பாக இருக்கணும். காய்கறிகள் எல்லாம் எடுத்துருக்குறோம். புளிக்குழம்பு வச்சு சீனரைக்காய் பொரியல், கத்திரிக்காய், வெண்டைக்காய், மிளகாய், தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம். இது சீனரைக்காங்க. சீனரைக்காவுக்கு வந்து தேங்காய், சீரகம், பூண்டு, மிளகாய் இது வச்சு தாங்க அரைச்சி இதை பொரியல் பண்ண போகிறோம். அப்புறம் கூட அப்பளம் பொரிச்சுக்கிற போகிறோம். இப்போ பாருங்கள், காய்கறிகளை ஃபுல்லாக என் தங்கச்சி ஊர்லேருந்து என்னை பார்க்க வந்திருக்கிறாப்புல. அவளும் என் மகளும் காய்கறி நறுக்கிறாங்க, கட் பண்ணி தராங்க. எனக்கு வர்ற டயத்தில் என் தங்கச்சியோ என் மகளுகளோ என் நாத்தனார் பானு சிஸ்டரோ எல்லாருமே சேர்ந்து எனக்கு ஒத்துழைப்பாங்க. கூட மாட எனக்கு வேலை பார்த்து தருவாங்க. சமையல் கூட அவங்களே பண்ணி தருவாங்க ஒவ்வொரு நேரம் எனக்கு வேலை அதிகமாக இருந்துச்சுன்னா. அதனால இன்னைக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் சமையலுக்கு விட்டுருக்கிறேன், வேலை பாருங்கன்னு சொல்லிட்டு.
ஏற்கனவே நீங்கள் கமெண்டில் சொல்கிறீங்க, பானு சிஸ்டர் வேலை பார்க்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்குறீங்க என்னைய. ஆனால் நான் வந்து எப்போவுமே எங்கள் மதனிக்காக இருந்தாலும் சரி, என் வீட்லையா இருந்தாலும் சரிமே, நாங்கள் எப்போவுமே வேலை பார்த்துட்டு தான் எந்த வேலையுமே செய்வோம். கூட மாட ஒத்தாசையாக நாங்கள் வேலை பார்த்து கொடுப்போம். வேலை பார்க்காமனா இருக்க மாட்டோங்க. வீடியோ எடுக்கிற நேரம் மட்டும்தான் நான் அந்த வீடியோ எடுப்போம். மற்ற நேரம் ஃபுல்லாக நாங்கள் வேலை பார்த்து தான் கொடுப்போம். இப்போ பாருங்கள், ராமேஸ்வரம் சைடு ஃபுல்லாமே அத்தாச்சின்னு சொல்லுவாங்க. எங்கள் அத்தாச்சி இந்த பக்கமாக வெட்டிக்கிட்டு இருக்கா. நம்ம ஊர் சைடு மதினி எப்போவுமே, ஆனால் மைனின்னு சொல்லுவோம். இப்போ காய்கறி ரெண்டு பேரும், என் மருமகளும் ரெண்டு பேரும் காய்கறியில் கட் பண்ணுறாங்க.
மழை லைட்டாக தூவ போகுதுங்க. என் மருமகன் ஒரு ஆளும் விளாண்டுருக்கா, விளாட்டுக்கு ஆள் இல்லை. வேலையை வந்து என் தங்கச்சிட்டையும் என் மகள்கிட்டையும் காய்கறியை கட் பண்ண சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ செம்மையாக நாங்கள் 4 பேரும் விளாட போகிறோம். எனக்கு சின்ன பிள்ளைகளோட விளாடுறது ரொம்ப பிடிக்கும். தூக்கி போடுங்க பந்தை. அடிங்க அடிங்க அடிங்க, அடிச்சு விடுங்க. அந்த வெளியே போயிட்டு
உள்ளுக்குள்ள அடிச்சிட்டீங்களா?
என்ன காக்கா பிடிக்க
குத்திருச்சா?
வாங்க பாப்பா, குத்துட்டா. பாருங்க, பந்தை வச்சு ஆசையா விளாண்டேன். ஒரே அடியில முள்ளுல போய் குத்தி காத்து இறங்கிட்டு எங்க உமேஸ்வரிக்கு கோபம் வந்துருச்சு, பந்தை ஓட்டையாக்கிட்டேன்னு சொல்லிட்டு. வேற பந்து பாப்பாவுக்கு வாங்கி கொடுப்போம். இதை வச்சு சும்மா இப்ப அடிச்சு விளையாடுறோம். நானும் முகேஷும். அடி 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 அந்தா அங்க போயிட்டு போய் எடுத்துட்டு வா.
என்ன சேட்டைகள்னு பாருங்க.
மழை தூத்துதாங்க போங்க.
மூஞ்சி இதாவிட்டு வேற பந்து வாங்குவோன்னா பாப்பா.
காயெல்லாம் என் தங்கச்சி மகளும் கட் பண்ணி தந்துட்டாங்க. இப்ப எண்ணெயில போட்டு நல்லா புளிக்குழம்புக்கு வதக்கி எடுத்துக்கிடுவோம். அப்பதான் அந்த பிசு பிசு தன்மை இல்லாம இருக்கும். ஐயோ, தக்காளியவும் சேர்த்தே போட்டுட்டேன் வெண்டைக்காவை வதக்குறதுக்கு பதிலா. லைட்டா நம்ம எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காயை வந்து நல்லா வதக்கிக்கிறணும். ஏண்டா அந்த வெண்டைக்காயில உள்ள பிசு பிசு தன்மை இல்லாம போகும். நிறைய பேர்த்துக்கு வெண்டைக்காயை நறுக்கும் போது இப்படி எண்ணெயில வதக்கி எடுக்கிறது தெரிய மாட்டேங்குது. அந்த தெரிஞ்சவங்களுக்கு சொல்லலை, தெரியாதவங்களுக்கு மட்டும் நான் சொல்றேன். வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்ப இறக்கி வச்சுட்டேன். இப்ப தாளிச்சுக்கிறோம். கொஞ்சம் தண்ணி ஊத்துமா? செம்பு எடுத்துட்டு ஓடியா. ஏண்டா மழை மூசாந்துட்டு மழை பெஞ்சிருக்குதுங்க. வெறும் ஈரமா இருக்கு. இந்த ஈரத்துலதான் உட்காந்து இருந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணி தந்தாங்க. பார்த்துருப்பீங்க. நம்ம தாளிச்சுக்கிட்டே காய்கறிகளை ஃபுல்லா நல்லா வதக்கி விட்டுட்டு குழம்ப கூட்டிக்கிருவோம். இது இருக்குமாமா. இப்ப வெந்தயமும் கடுகும் சேர்த்துக்கிருவோம் கொஞ்சோண்டு. இப்ப வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து வெந்தயம், கடுகு, வெங்காயம் சேர்த்தாச்சு. தாளிச்சுக்கிட்டு தாங்க நம்ம காய்கறி எல்லாம் போட போறோம். இப்ப கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிடலாம். இப்ப கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, மிளகாய், மல்லித்தழை எல்லாத்தையுமே சேர்த்துக்கிருவோம். நம்ம வெண்டைக்காயை தனியா வதக்கி வச்சு இப்ப தக்காளி, மிளகாய், மல்லித்தழை சேர்த்துக்கிருவோம்.
கத்திரிக்காய் ஒரு மாடலாக வெட்டி இருக்குது மைனி.
அவங்க ஊர்ல இப்படி தாங்க வெட்டுவாங்களாம் கத்திரிக்காய், என் தங்கச்சி சொன்னா. இப்ப நம்ம வதக்கின வெண்டைக்காவையும் சேர்த்துக்கிருவோம்.
சுடுவோங்க.
வெங்காயத்தையும் சேர்த்துக்கிருவோம். காய் நல்லா வதங்கிட்டு இப்போ புளியை கரைச்சி எடுத்துக்கிருவோம். இதுல தண்ணி அள்ளி மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்பு மசாலா பொடி, இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிருவோம்.
பாருங்க, செம்மையான கம கமன்னு வாசத்தோட புளிக்குழம்பு ரெடியாகிக்கிட்டு இருக்கு. அப்புறம் சீனரிக்காய் பொரியலுங்க. இப்போ தட்டை வச்சு மூடிக்கிருவோம். இப்போ கம கமன்னு புளிக்குழம்பு வாசம் வந்துருச்சு. குழம்பு பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு. புளி குழம்பு வாசம் மணக்குதுங்க தேசம் நேசம். எப்படி படிப்ப சொல்லு. இப்ப என் மருமையன் தாங்க பாட்டு படிச்சான், புளி குழம்பு வாசம்.
அவருக்கு காலையில் வயிறு பசி கொடுத்துருச்சு. இன்னைக்கு டிப்பன் எதுவும் பண்ணலை.
இப்ப புளி குழம்பு ரெடியாகிருச்சுங்க. இப்ப நம்ம இறக்கி வச்சுட்டு சீனரிக்காயை பொரிச்சு செம்மையா குழந்தைகளுக்குலாம் சாப்பாடை கொடுத்துருவோம். நம்ம வெந்தயம் போட்டு தாளிக்கையும் வாசத்தை பாருங்க. புளிக்குழம்பு வாசம் அப்படி இருக்குதுங்க. சரியான செம்மையான ஒரு மணங்க. இப்ப மூடி வச்சுக்கிருவோம். இப்ப சீனரிக்காய் பொரிக்க பொரிச்ச எண்ணெயிலேயே நாங்கள் சீனரிக்காயை பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ கடுகு சேர்த்துக்கிருவோம். கடுகு பொரியுது பாருங்க. இப்போ வெங்காயத்தை கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம் தாளிப்புக்கு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இதில் தண்ணி எடுத்து அடுக்கு. யார் அத்தைன்னு சொல்ற? பாருங்கள், அப்பளத்தை பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து சீனரைக்காயை நல்லா வதக்கி விட்டுக்கிறோம் தாளிப்புல.
இப்போ சீனரிக்காவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து நம்ம தேங்காவையும் அரைச்ச தேங்காவையும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வேக விட்டுருவோம். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கிருவோம். சீனரிக்காய் பொரியலுக்கு வந்து நான் தேங்காவில் வந்து மிளகாய், பூண்டு, சீரகம் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் தேவையான அளவு தண்ணி ஊற்றுகிறோம், சேர்த்துக்கிறோம், ஊற்றிக்கிறோம் இல்லை சேர்த்துக்கிறோம். பாருங்க, காய் நல்லா வெந்துருச்சு, தண்ணிலாம் உஞ்சிருச்சு, உஞ்சி காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ பிள்ளைகளுக்கு சாப்பாடை வச்சு கொடுப்போம். கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் வந்து மழையில நனைஞ்சிட்டேன். மழை நனைஞ்சதுனால நான் சமையல் மழை பெய்யவும் நனைஞ்சுக்கிட்டே சமையலை வச்சுட்டேன். நான் குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து இலை விரித்து இலையில தான் சாப்பிடுவோம். இப்போ குழந்தைகளுக்கு சாப்பாட்டை வச்சிருவோம். ஏன்னா மறுமழை வர்ற மாதிரி இருக்குதுங்க. இப்போ இறக்கிடுவோம். இப்போ நாங்கள் சாப்பாடு விரத சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டோம். குழந்தைகளுக்குலாம் சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
கோதுமை குழம்பு கூட்டு.
ம்.
நீ அதான்.
உனக்கும் தாத்தா, உனக்கு நிறைய வைக்கிறேன்.
அவங்களுக்கு கூட்டு வேண்டாமா? அவங்களுக்கு கூட்டு வேண்டாமாம்மா? அப்பளம் எடுத்துக்கோங்க, அப்பளம் எடுத்துக்கோங்க, அப்பளம் எடுத்துக்கோங்க.
இன்னைக்கு பாருங்க, பிள்ளைகளுக்கு காலையிலேயே இன்னைக்கு விரத சாப்பாடு முடிச்சிட்டேன். இப்போ பிள்ளைகள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு புளிக்குழம்பு, சீனரிக்காய் பொரியல், அப்பள பொரியல் எப்படி இருக்குன்னு எல்லாருமே சொல்லிடுவாங்க. இதில் என்னென்னா முகேஷ் வந்து ரொம்ப ஜாலியான டைப்பு. என்ன மருமையனே செம்ம ஜாலியாக சிரிக்கிறாரு, எடக்கு நல்லா பண்ணிக்கிறாப்புல. நல்ல ஒரு செம்மையான காமெடியான பையன் அவன் முகேஷ். யாருக்கெல்லாம் முகேஷை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ சொல்லுங்க, மறக்காம காட்டுட்டு சொல்லுவாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எல்லாத்துக்கும் கேட்டுக்கோங்க.
நாங்கள் எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். எங்கள் அக்கா மச்சானு விரதம் இருக்காங்க. அதனால வந்து சமையல் புளிக்குழம்புலாம் நல்லா வச்சுருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அருமையாக வைப்பாங்க. சின்ன வயசில் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் பண்ண.
அவ ஃபஸ்ட் டைம் பேச சொன்னதுனால சரி பேசுகிறாங்க.
வீடியோக்குள்ள எல்லாம் வரமாட்டா.
இதுதான் அவங்க கூட பிறந்த தங்கச்சி, மதினியோட தங்கச்சி.
நல்லா இருக்குது. எங்கள் பெரியம்மா வச்ச புளிக்குழம்பு, கூட்டு, அப்பளம்லாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்.
இந்த கூட்டுக்கும் இந்த புளி குழம்புக்கும் இந்த அப்பளத்துக்கும் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள். திருச்செந்தூர் முருகன் அருள் கிடைக்கட்டும் உங்களுக்கு. எல்லாரும் திருச்செந்தூர் கோயிலுக்கு வாங்க.
சூப்பர். கண்டிப்பாக மறக்காமல் வாங்க எல்லாருமே. வைகாசி விசாகம் வந்து சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். சரியான கூட்டம் பயங்கரமாக இருக்குங்க. மண் போட்டாலும் மண் எடுக்க முடியாது, அந்த மாதிரி கூட்டம் இருக்கும். ஆனால் நல்ல அருள் உண்டுங்க உண்மையிலேயே. கண்டிப்பாக அந்த முருகன் அருள்.
சூப்பராக இருக்கு. கூட்டுக்கும் அப்பளத்துக்கும்.
அப்பளத்துக்கும் அப்ப குழம்புக்கு நீங்க சொல்லவே மாட்டீங்க.
செமையா இருக்கு.
செமையா இருக்குதா?
எங்கள் அத்தை வச்ச குழம்பு சூப்பராக இருக்கு.
பாருங்க, எல்லாருமே நீங்க ஆவலோட எதிர்பார்த்ததை சொல்லியிருப்பாங்க. எப்படி குழம்பு டேஸ்ட்டு கூட்டுலாம் இருக்குதுன்னு எல்லாருமே செம்ம பிஸியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க சந்தோஷமா. இதே மாதிரி நீங்களும் குடும்பத்தோட சமைச்சு முருகன் அருள் பெற்றுக்கோங்க. நாங்களும் முருகன் அருள் தரிசனம் பண்ண தான் நாங்கள் விசாகத்துக்கு நடந்து போகிறோம். எல்லா பேர்த்துக்குமே அவருடைய அருள் கிடைக்கணும். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். நாடும் செழிப்பாக இருக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. சப்புக்கு.